சத்தியத்துக்கு நமக்கு தெரிஞ்சு அதிக முக்கியத்துவம் கொடுத்த அதுவே உயிராக வாழ்ந்த ஒரு மனிதர் மகாத்மா காந்தி தான். அவர் வந்து சின்ன வயசில் நிறையா வீட்டிலேருந்து காசு திருடுவாராம். கேட்டால் நான் எடுக்கலைன்னு சொல்லிடுவாராம். ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்ததுக்கப்புறம் நான் இனிமேல் பொய்யே எப்போவுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தார். கடைசி வரைக்கும் அவர் சாவர வரைக்கும் அதை காப்பாற்றினார். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகிறேன்னு கேட்டப்போ அவங்க அம்மா வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் மாமிசம் சாப்பிடுவாங்க, மது சாப்பிடுவாங்க, நீ அங்கே போனீன்னா நீயும் அதெல்லாம் பழகிக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுக்குறாரு, நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன், மது சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றுறாரு. அதே மாதிரி அவர் வந்து கடைசியாக அவருடைய சுயசரிதையில் ஒன்று வந்து சொல்கிறாரு, சாப்பாட்டு விஷயத்தில் யாரும் எந்த தப்பும் இதை நான் சாப்பிட மாட்டேன் அதை நான் சாப்பிட மாட்டேன்னு சத்தியப்பிரமாணம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு கன்றுக்குட்டியோடைய ஒரு வேதனையை பார்த்துட்டு அவர் வந்து இதுக்கு மேலே நான் வந்து எப்போவுமே பசுமாட்டோட பால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் எடுத்துடுறாரு. ஆனால் அவருக்கு கடைசியாக உடம்பு சரியில்லாத போனப்போ டாக்டர் பால் மட்டும்தான் சாப்பிடணுன்னு சொல்லிடுறாரு. அப்போ பால் குடிக்க மாட்டேன்னு சொல்லி அவர் சத்தியம் பண்ணிட்டார். அதனால் பால் குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ தான் அவர் வந்து இந்த வரியை சொல்கிறாரு, இனிமேல் யாருமே எந்த ஒரு விஷயத்துலையும் சாப்பாட்டு விஷயத்தில் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்னு ஒரு சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டாம், சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்பொழுது அது சாப்பிட்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சாகர நிலைமை வரும்பொழுது கூட அவர் பசும் பால் குடிக்கவே இல்லை. ஆட்டுப்பால் தான் அவர் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, ஆட்டுப்பால் தான் குடித்தார். அதனால் நமக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு சத்தியத்தை வந்து ஒருத்தரால் கடைபிடிக்க முடியுமா அப்படின்னா அவர் மகாத்மா, அவர் அப்படித்தான் கடைபிடிப்பார். நாமளும் சாப்பாட்டு விஷயத்தில் எந்த சாமி பேர்லேயும் நிறையா பேர் மாமிசம் சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடுறாங்க. கடைசியாக அவங்க சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வரும்போது சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி வந்து யோசிக்காமல் சாப்பாட்டு விஷயத்தில் சத்தியம் பண்ண வேண்டாம்.